ஏம்மா, நாங்க நெசமாதாம்மா சொல்றோம். நேத்து ராத்திரி அந்த பேய் குழந்தைங்க தாலாட்டு பாட்டு பாடுச்சுமா.
ஏய், என்னடி கதை விட்டுட்டு இருக்கியோ? பேய் என்னடி தாலாட்டு பாட்டு பாடும்? விட்டா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைக்கும் பேய் தான் தாலாட்டு பாட்டு பாடி தூங்க வைக்குதுன்னு சொல்லுவாளுகளாட்டுக்கு. தாலாட்டு பாட்டு பாடிச்சான் தாலாட்டு பாட்டு.
எட்டி வள்ளி, என்னடி அம்மா நாம சொல்றத நம்பவே மாட்டேங்க அவன்.
ஏய் விடுடி, இன்னைக்கு ராத்திரி அம்மாவே புரிஞ்சுப்பாவ. மாமே அடிச்சானோ மல்லிகை பூச்செண்டாலே. ஏய் சுக்கி, உனக்கு பாட்டு சத்தம் கேட்டுச்சாடி? ஆமாட்டி வள்ளி, பேய் தான் பாட்டு பாடுதாட்டுக்கு. ஏய், நம்ம ரெண்டு பேரும் சத்தம் காட்டாம இங்கேயே இருப்போம். அம்மா போய் அந்த பேயை பார்க்கட்டும், அப்பதான் அம்மா பேய் இருக்குதுன்னு நம்புவாவ. ஆமாட்டி வள்ளி, நாம சத்தம் காட்டாம அப்படியே படுத்து தூங்கிடுவோம். ஓகே.
அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்க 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 ரெண்டக்க.
யார்ல அது நட்ட நடு ராத்திரியில அண்டங்காக்கா கொண்டங்காக்கான்னு பாட்டு பாடுறது? ஆ ஏலா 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 ஏலம்மா. பாட்டாடி பாடுறியோ, நில்லுங்கட்டி பாரு.
ஆ ஏலா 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 ஏலம்மா.
எம்மாடி, என்னது இது? பாட்டு சத்தம் நின்னு அழுக சத்தம் கேக்கு. சுதா, நீயா? அப்பல சுதா, ஏமா அழுவுறா?
எக்கா பத்திரகாளி அக்கா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுக்கா. நைட்டு புள்ள உறங்காம இருந்தனா என் உடம்பு என்ன ஆக போதோ தெரியலையே. நானும் எப்பட்டா முயற்சி பண்ணிட்டேக்கா, ஆனா தூக்கமே வர மாட்டேங்குதுக்கா.
அட யாபலா சுதா, தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா இந்த நட்ட நடு ராத்திரியில அழுதுட்டு இருக்கா. நான் கூட என்னமோ யாதோன்னு பயந்தே போயிட்டேன் போ. நீ ஒன்னும் பயப்படாத சுதா, நீ பாட்டுக்கு சோபால உட்கார்ந்துக்க. நான் உனக்கு ஒரு கதை சொல்லி உன்னை தூங்க வைக்கேன், சரியா?
நெசமாதான் சொல்றியாக்கா? என்ன தூங்க வச்சிருவீங்களாக்கா?
சுதா, இந்த பத்திரகாளி கதை சொன்னான்னு வச்சுக்க, பேப்பர் படிக்கிறவன் கூட பேப்பரோட படுத்து தூங்குவான். நீ அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்து தூங்குமா, நான் உன் காலை அமுக்கிக்கிட்டே கதை சொல்றேன், சரியா?
சரிக்கா.
ஒரு ஊர்ல ஒரு வயசான ஆண்டி லட்டு சுட்டுட்டு இருந்தாவளாம். அப்போ ஒரு காக்கா மரத்து மேல வந்து உட்கார்ந்துச்சான்.
அம்மாடி, என்ன சத்தம் அது?
எக்கா, என்ன சத்தங்கா அது? அட பயப்படாத சுதா, ஏதோ பக்கத்து தெருல நாய் சாம்பார் சாதத்தை சாப்பிட்டுட்டு ஏப்ப ஓடுதுன்னு நினைக்கேன், வேற ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணும் பயப்படாத. ஆஹா, கதை சொல்றதெல்லாம் வேலைக்காகாது, பேசாம தாலாட்டு பாட்டா பாடிட வேண்டிதான். ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, நடுராத்திரியாச்சு தூக்கந்தான் போச்சு, பயங்கரமா கொட்டாவி வருது. தூங்கியாச்சு. என்னம்மா சுதா, தூங்கிட்டியாம்மா?
அம்மாடி, யாரு இது? என்ன மாதிரியா இருக்காம?
ஏக்கா பத்திரக்காளி அக்கா, என்ன தூங்க வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுக்கா.
ஆத்தாடி ஆத்தா, என்ன நடக்குது? பயமால இருக்கு.
ஆமாக்கா, பேய்னா பயந்து தானே ஆகணும். ஏ யமா யமா ஏ யமா, எங்கம்மா இருக்கிய? பிள்ளைவளா இங்கதாம்மா இருக்கே. என்ன சத்தம் மட்டும் கேக்கு, ஆளை காணோம். பின்னாடி திரும்பி பாருங்க மக்கா. ஏய், அங்க பாரு. ஏம்மா, என்னம்மா துணி கடை பொம்மை மாதிரி மண்டையில இவ்வளோ துணியை அடுக்கி வச்சிருக்கிய?
பிள்ளைவளா, உங்க பேச்ச கேட்காம போனது தப்புதான் மக்கா. இந்த வீட்டுல நெசமாவே பேய் இருக்கு பிள்ளைவளா.
அத தானமா நேத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம்.
கேட்டீலா? பத்திரகாளி அக்கா, எக்கா பத்திரகாளி அக்கா. ஆத்தே, சுதா வாராளா? எக்கா பத்திரகாளி அக்கா, இங்கதான் இருக்கீங்களக்கா? ஓ, நேத்து நல்லா தூங்கிட்டேங்க. நான் தான் உனக்கு விடிய விடிய தாலாட்டு பாட்டு பாடுனேன்ல, பிறகு நீ தூங்காம என்ன செய்வா? ஏக்கா, காலையில சமைச்சு வச்சிருக்கேன், நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்க்கா. நைட்டு ஃபுல்லா உறங்காம இருந்தது, ஒரே கொட்டாவி கொட்டாவியா வருதே. ஆமா பிள்ளைவளா, இம்புட்டு நாளும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, இப்படி திடுபுக்குன்னு பேய் எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு? ஆஹா, எனக்கு தெரியலம்மா. ஆனா ஒண்ணுமா, அந்த பேய்க்கும் அந்த குழந்தைக்கும் ஏதோ சம்பந்தம் கண்டிப்பா இருக்குது. ஆமா மக்கா, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கதான் செய்யுது. பிள்ளைவளா, இன்னைக்கு ராத்திரி நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த வீட்டுல அப்படி என்னதான் நடக்குங்கிறத நாம கண்டுபிடிக்கணும், சரியா? கவலைப்படாதீயம்மா, இதுக்காக நான் ஸ்பெஷல் போர்ஸை இறக்குறேன். ஸ்பெஷல் போர்ஸா? அது யாரு? She is ghost defensive leader Poomari. யாரோ என்ன நினைக்கிறாவளாட்டிக்க. ஏலா பூனை, நல்லா தலைக்கு ஷாம்பு போட்டு குளியில. ஹாய்.